ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொய்யாப்பழ ஜூஸ் செய்ய போகிறோம். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். கொய்யாப்பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. தைராய்டு சுரப்பியை சமசீராக வைக்கிறதுக்கு கொய்யாப்பழம் உதவுது. நம்ம உடம்புல நோய் தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கிறது. நம்ம உடலில் உள்ள புற்றுநோய் செல்கள் அதிகம் வளராமல் தடுக்கிறது. மன அழுத்தம், மலச்சிக்கல் வராமல் தடுக்குது. உடல் எடையை குறைக்க நம்ம கொய்யாப்பழம் சாப்பிட்லாம். கர்ப்பிணி பெண்கள் கொய்யாப்பழம் சாப்பிட்றதால வயிற்றில் உள்ள குழந்தையோட நரம்பு மண்டலம் வலுவாக இருக்கும். முகம் பொலிவு பெறும், முகச்சுருக்கம்லாம் இருக்காது. இந்த மாதிரி கொய்யாப்பழத்தை மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்காங்க. இதை நைஸாக அரைச்சிக்க போகிறோம். நைஸாக அரைச்சிட்டு இதில் இனிப்புக்கு தகுந்த சீனி சேர்த்துக்கலாம். இதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிடுங்க. நல்லா அரைச்சிட்டு இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பசும்பால் இருந்தால் நல்லா காய்ச்சி கட்டியான பாலாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிடுங்க. நல்லா வடிகட்டிட்டு இதில் ஐஸ் கட்டி போட்டு சாப்பிடலாம், இல்லை ஃப்ரீசரில் வச்சு சாப்பிடலாம், அப்படியே கூட சாப்பிடலாம். இது டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கொய்யாப்பழத்தை இந்த மாதிரி ஜூஸ் போட்டு சாப்பிட்றதால பல நன்மைகள் நம்ம உடம்புக்கு கிடைக்கிது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கொய்யாப்பழம் வாங்கினா சில பேர் பாதியை வேஸ்ட்டு பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஜூஸ் செய்கிறதால நம்மளுக்கு முழு சத்தும் நம்ம உடம்புக்கு கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூஸை குடிக்கும்போது நம்மளுக்கு கண் பிரச்சனை தீரும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரும் இந்த கொய்யாப்பழ ஜூஸு. மழைக்காலத்தில் நம்மளுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் இந்த கொய்யாப்பழம் கிடைக்கும். நம்ம பிழிஞ்சிட்டு வச்ச தேங்காய் சக்கை, கொய்யாப்பழ தோல் இதெல்லாம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நம்ம தொட்டிகளில் வளர்கிற செடிங்களுக்கு இல்லை தரையில் வளர்க்கிற செடிங்களுக்கு உரமாக பயன்படுது. இது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற வெங்காயத்தோல், தக்காளி இந்த மாதிரி வேஸ்ட்டான ஒரு பொருளெல்லாம் வச்சு நம்ம வந்து செடிகளை சூப்பராக பசுமையாக வளர்க்கலாம். நம்ம தொட்டிகள் வச்சு வீட்டில் செடிகள்லாம் வளர்ப்போம். அதுக்கு இந்த உரமாக பயன்படும் போது அது நிறைய சத்துக்கள் கிடைக்கிறது. நம்மளுக்கு காய்கறியும் தொட்டிகள்லேயே நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொய்யாப்பழம் ஜூஸு நீங்களும் செஞ்சு பாருங்கள். சத்தானது. தேங்காய் பால், பசும்பால் சேர்க்கறதால சூப்பராக இருக்கும் சாப்பிட. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.